நானே நானே நன்னா நனநானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆந்தையார் தானே நன்னே நானா.
ஆ.
நன்னே நானே நன்னே நானா.
அப்படி.
நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா.
ராம் ஐயா கமலா சரஸ்வதியே, அம்மா கமலா சரஸ்வதியே, ஆயல் வள்ளி இந்திரிய ஆயலோட்டும் பெண்மணியே கமலா சரஸ்வதியே.
ஆந்தையார் உனது தந்தை தாய்வே, அம்மா உனது தந்தை தாய்வே, அங்கு உங்களாலும் ஊரும் பேரும் சித்தம் மகிழ்ந்தே உரைப்பு உனது தந்தை தாய்வே.
ஆந்தையா கண்ணி வள்ளி மாதே, அம்மா கண்ணி வள்ளி மாதே, கந்தரையே மணந்திடம் கபடம் இல்லை என்று சொன்னே நல்லவரனே.
ஆந்தையாராதி சிவன் பாலன், ராதி சிவன் பாலன், அங்கு அருளும் ஒன்றைக்கு ஆறுமுக வேலவன் அவன் ஆதி சிவன் பாலன்.
ஆந்தையா மாலே மருமகனை, திருமாலே மருமகனை, தினம் மனமார துதிப்பவர்க்கு மனம் போல வாழ்வாரு வருவான் கொள்ளிமையோன்.
ஆந்தையார் செந்தூர் வடிவேலர், திருச்செந்தூர் வடிவேலர், சிவகாமி செல்லப்போரன் சேவற்கொடி கொண்டவே உபகாரன்.
ஆந்தையா பழனி மயில் வாழும், அந்த பழனி மயில் வாழும், இந்த பன்னீரை கரத்தோடு மாதமே கும்பிட்ட பாவோ வினை தீரும்.
ஆந்தைய சபரி மயில் வாழும், அந்த சபரி மயில் வாழும், அந்த ஐயப்பனின் தோழனைய உருகி வரமருள்வார்.
ஆந்தையா சலங்க சத்தம் பாரு, அம்மா சலங்க சத்தம் பாரு, இந்த சலங்கை ஒலி மகளிரான் வள்ளி கும்மி ஆட்டத்தையும் பாரு படுதோரு.
ஆந்தையா கண்ணே வள்ளிமானே, அம்மா கண்ணே வள்ளிமானே அந்த கந்தாரை மறந்திடம்மா கபடான் நேராது சொன்னேன் நல்லவரனையாம்.
சபரி மலையில் வாழோ, இந்த சபரி மலையில் வாழோ, ஐயப்பனின் தோழனையோ அழகாரவின் அழைத்தால் உருகி வாழ்வருள்வார்.
ஆம் ஐயா பார்வோனம் எங்களது முனியே, ஐயா பார்வோனம் எங்களது முனியே, நான் கர்ணகிரி மீரட்ட வந்த சின்ன வனம் தனிலே பார்வோனம் எங்களது முனியே.
செய்தார் பழனி மலையில் வாழோ, அந்த பழனி மலையில் வாழோ, இந்த பன்னீருகள் தோணை பார்த்து நம் கும்பிட்டால் பாவ தீரும்.
ஆந்தையா சபரி மலையில் வாழு, நல்ல சபரி மலையில் வாழு, அந்த ஐயப்பனின் தோழனையே அழகாரவன் அழைத்தால் நாடி வரமருள்வார்.
தாம் தையார் தத்தித்தோம் தகதியதும்
அருமை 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 அருமை. ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வாங்க.
வேதனார் மகனேயானாலே
ஆ
வேண்டியே உன்னை அந்த சீதரன் மருமகன் செங்கைவேல் முருகனுக்கு பூதளம் அறியத்தானே புகழ் மனம் செய்து வைப்பேன் என்று
ஆ ஆ.
சாதக வார்த்தை பேசி சத்தியம் செய்திட்டேனே.
தததினா தாந்தையார் தத்தி.
ஆஹா, கண்மணி வள்ளி நாயகம், இதுகாரும் உன்னிடத்துல எத்தனை எடுத்து சொல்லியும் நீ அந்த கழுகாசல பூபதிக்கு ஒன்று இணைந்த மாதிரி எனக்கு தெரியவில்லை. இது இனி நான் உன் சும்மா இருக்க போவதில்லை. இதோ உன் அழகையெல்லாம் இந்த சித்திரத்திலே நான் வரைந்து கொண்டேன். இப்பொழுதே கழுகாசலம் சென்று உன்னை அந்த கழுகாசல பூபதிக்கு திருமணம் செய்து வைக்காவிட்டால் நான் அணிந்திருப்பது பூணூலும் அல்ல, என் கையில் இருப்பது வீணையும் அல்ல. கிழக்கே உதிக்கின்ற சூரியன் மேற்கே உதித்தாலும் இதுவே சத்தியம். உன்னை கட்டாயம் அந்த கழுகாசல பூபதிக்கு மனமுடித்து வைப்பேன். இதுவே சத்தியம். நான் சென்று வருகிறேன்.
சுவாமி, தாங்கள் சென்று வாருங்கள் குணத்தை விட்டு.
புனிதலை செய்யுங்கள். முதலில் புறத்தை விட்டு கடருங்கள்.
கொஞ்சம் பின்னால் தள்ளினுங்க. சுருளி மலை முன்னால வர வேண்டியிருக்கு. அதிக ஸ்பீட்ல வராதீங்க.
போது போது.
எடை கம்மியா இருக்கிறதுனால கொஞ்சம் காலெல்லாம் வச்சு கொஞ்சம் மெதுவா வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்தது சுருளிமலை. ஞான பழனி மாமலைதனில் வாழும் பதியே, சித்தர்கள் போற்றும் ஞான பண்டாரமான வடிவே, இத்தகை மயில் மீதினில் ஏறி வந்து ரட்சிப்பாயே. ஆந்தையா தத்தித்தோ தாதா தையா தையத்தோ தை.
தகதிகதோம்
கொஞ்சம் பின்னால தள்ளி நின்னுங்க. சுருளிமலை ஐயா அந்த ஸ்டாண்டை கொஞ்சம் முன்னாடி எடுத்தீங்க, அங்க வருவாங்க. தாம் தையா தன்னே நன்னே நானே நன்னே நான் நாம் நன்னே நானே நானே நன்னே நான் நாம் நன்னே நானே நான் நன்னே நானே நான் நன்னே நான் நாம் நன்னே நான் நாம்.
ஆம் தையால நன்னே நானே நன்னே நாம் நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
சே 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 தாந்தையா சொல்லி மலை மீதில் மேலும் சீராம் உன்னை தொட்டடி தந்து பொம்மஞ்சன் பாலாம் பசுந்தொகை மயில் மீது ஏறி பகுன வந்து கருந்தூயாம் முருகையா.
ஆந்தையார் ஐயாவோரின் கோலமாம் அதன் சுற்றளவும் 10,000 மூலமாம்.
சே சே
அதை சுற்றி வந்து வைப்பவர்க்கு நித்தம் வரம் தந்திடுவதானே வள்ளிமானே.
சே தாந்தை அதிகார நீராற்றும் தேவாம் உந்தன் சிற்றின்பத்தை என்ன சொல்வன் கோவேம். அந்த தென்பாலானி முனிவருக்கு அன்புடனே அவதரித்த குருவே வேதத்திருவேம்.
ஆந்தையார் கண்ணியமுடனே வளநாளே பச்சக்கவணிகள் சந்நிதியை சோறும் அந்த காட்சிதானே என்ன சொல்வேன் மாசுரும் மகிமைதனை கந்தோ சிவன் மைந்தோ.
சே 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 தாந்தையா சன்மோகன் இதனிலே இறங்கேம் அங்கு சனவரும் யாகிகளும் மூலியம் அங்கு தந்திரம் மக்கவடியை முன்னி மத்தோளை வைத்து போம் நாமல் போம்.
அந்தையர் தாட்டில் நம்மள் இறங்கே அங்கே வானவரும் யாகிகளும் போயே நல்ல வன்மையுள்ள தெய்வம் என்று சொல்லி சொல்லி கும்பிடுவதானே வள்ளி மானே.
சே சே தாந்தையா உண்ணாமடி வாசல் ஏறேம் அங்கு ஓ முருகா ஓ முருகா வென்றேம் அங்கு உந்தனுடன் தரிசனத்தை அன்புடனே காணுதற்கு வாரோம் அங்கு தானே.
அம்மையார் பழனி பட்டின கடை மீது அதுபோல் பார்த்ததில்லை எங்கும் ஜெகசேது. அந்த பங்காண்டவர் என்னாகி அம்மன் கோயிலை கண்டேனே எங்கும் காண்போம்.
ஆந்தைய மூணாம்படி வாசல் ஏறேம் அங்கு முன்னையன் அரோகரவென்றேம் அங்கு முந்தி தந்த சாமி மாலை கட்டி தர வேணும் என்றும் கூறுவேன் திருவேன்.
அம்மையார் மலையோரம் ஏறி சுற்றி வந்து ஐயன் வாசலுக்கு முன்பாக நின்று அண்ணன் கணபதியை தான் தொழுது கவனியை தோளிலே வைத்து ஒருவரை நினைத்து.
தாந்தையாராம்படி வாசல் ஏறேம் அந்த பாண்டி மாலை அரோகரவென்றேம் அங்கு முந்தி தந்த சாமி மாலை கட்டி தர வேணும் என்றும் கூறுவேன் திருவே.
அம்மையார் குஞ்சோம் கிட்டாவில்லே அந்த குஞ்சானுக்கு தோழாக வாழ்ந்த அந்த அடியார்கள் தோறும் என்னை திருப்பணி செய்து வைத்தார் சத்தியசீலன்.
ஆந்தையன் நரரே இதுவென்றாயோ நீ நாடி வந்த காரணம் தான் என்ன? என் நகரே எந்தனுக்கு உரைக்க வேண்டும் உரைக்க வேண்டும் முனியே ஐயன் பாராய்.
நாரதரே இதுவென்ன மாயோ, எங்கள் நாடி வந்து பேசுவாரானாயோ, இந்த மங்கையாளையிடத்தில் மங்கையொற்ற வார்த்தைகளை வேண்டாம் பேச வேண்டாம்.
ஆந்தையா கானகத்தில் கண்டேனோ மாலை உமக்காகும் என்று சொல்லி வந்தேன் சாமி. நீயும் காடு கடந்தே போய் மல்லிகையை மனம் புரிவாய் ஐயனே முருகையனே.
ஐயா உன்னை விட்டு போக மனமில்லையே, நான் உயர்வுடன் வாழ்வதென்ற சொல்லையே, அடியுத்தாமியே மந்திரியே நித்தம் வந்து என்னை பேசுவானே இழந்தேனே.
ஆந்தையா தங்கத்தில செய்ததொரு கலசம் ஐயன் சன்னதிக்கு முன்பாகத்தானே அந்த தண்ணீரிலும் மிகுந்ததொரு சுங்காரம் முத்தியதை போலே எங்கும் காணோ.
உள்ள தெய்வம் என்று சொல்லி சொல்லி கும்பிடுவாரே வள்ளிமானே.
கம்பத்துக்கு மேலானே தங்க கலசம் பாடுவே தோறுமே.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, பின்னாடி போங்க.
அருமை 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 அருமை.
நான் என்ன சொல்றேன்? முத்தொழிலுக்கு முதல்வனாகவும் சகல லோகங்கள் வணங்கும் கைலநாதனாகவும் வீட்டிருக்கிறான். ஆறு அக்னி பொறிகளால் அவதரித்து சிருஷ்டிதம் பெரியா பிரம்மனை சிறையிலிட்டு 800 வடவீட்டில் என் அவதார மகிமையோடு தெய்வ யானை சூரனை வென்று தெய்வ யானையை திருமணம் செய்து என் அவதார மகிமையோடு இக்கழுகாசலத்தில் அமர்ந்திருக்கிறேன். தினசரி வரும் நாரதர் ஏனோ இன்னும் வரக்கானோம். சற்று கொலுவில் அமர்ந்து பார்ப்போம்.
எல்லாரும் உட்காந்து கொஞ்சம் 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 உட்காந்து அப்படியே 2 நிமிஷம் உட்காந்து.
முத்தொழிலுக்கு முதல்வனாகவும் சகல லோகங்கள் வழங்கும் கண்கண்ட தெய்வமாகவும் விளங்குகின்ற கைலைநாதன் 6 அக்னி பொறிகளால் அவதரித்து ஞானவேல் தாங்கி சித்திரம் தெரியா பிரம்மனை சிறையிலிட்டு சிவனுக்கு உபதேசம் செய்து தேவர்கள் துயரம் நீக்கி அசுரர்களை அழித்து தேவர் சேனாதிபதியாகி தெய்வானையை திருமணம் முடித்து 800 படை வீட்டில் திருவிளையாடல் புரிந்து இவ்வளவு மகிமையுடன் இக்கழுகாசலத்திலே அமர்ந்திருக்கின்றேன். ஏது காரணமோ இன்னும் வரவேண்டிய நாரதர் இன்னும் வரவில்லை. எதற்கும் சற்று நாம் அமர்ந்திருந்து கவனிப்போம்.
சம்போ மகாதேவா சாம்போ சிவா சிவசந்திர காலாதரா. கழுகாசல பூபதியாகிய கருணை கடவுளே, கார்த்திகேயனே, பாரியூர் சண்முக தெய்வமே, அடியே நமஸ்கரிக்கின்றேன் பிரபு.
வாருங்கள் கல்யாண நாரதரே, மங்களம் உண்டாகட்டும்.
சொல்லுங்கள்.
தாங்கள் வருகீர் தாமதமாக வந்துள்ளீர்கள் என்பதை பார்க்கும் பொழுது ஏதோ விசேஷம் இருப்பதை போல் தெரிகிறது.
தாங்கள் அனைத்தும் அறிந்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன்.
இருந்தாலும் தாங்கள் கூறினார் என்றால் சற்று நன்றாக இருக்கும்.
தாங்கள் விரும்பி கேட்டால் கட்டாயம் உரைக்கின்றேன் சுவாமி.
நாரதரே, எக்காரியமானாலும் விக்ரமின்றி இப்பொழுதே செய்து முடிக்கிறேன்.
சொல்லுங்கள்.
தாங்கள் கூறுங்கள்.
சுவாமி, அதிகாலையில் எழுந்து காலக்கடன்கள் முடித்துக் கொண்டு திரிலோகம் சென்று தேவாதி தேவர்களை தரித்து விட்டது. திரிலோகத்தில் இருந்து பூலோக மார்க்கமாக நான் வந்து கொண்டிருக்கும் பொழுது நான் எங்குமே காண முடியாத ஓர் அற்புதமான கனியை கண்டேன்.
ஆஹா ஆஹா,
அந்த கனியை கண்டது முதல் தாங்களுக்கே உகந்தது என்று ஓடோடி வந்திருக்கின்றேன் சுவாமி.
என்னது கனியா?
ஆம்.
தாங்கள் மார்க்கத்திலே கண்ட.